அனைவருக்கும் வணக்கம். ஐயாதொர ஐயாதொர நீ மறுபடி பிறக்கணும் ஐயாதொர, ஐயாதொர ஐயாதொர நீ பல்லாண்டு வாழணும் ஐயாதொர. கோயில் குளம் கண்டதில்லை இப்படி ஒரு சாமி, புண்ணியந்தான் செஞ்சிருக்கு விருதுநகர் பூமி. கோயில் குளம் கண்டதில்லை இப்படி ஒரு சாமி, புண்ணியந்தான் செஞ்சிருக்கு விருதுநகர் பூமி. வானம் தேஞ்சு போச்சு, பூமி காஞ்சி போச்சு, ஆறாயிரம் பள்ளிகளை திறந்து வச்சாரு. கிழக்க இருட்டு போச்சு, மேற்க மறைஞ்சு போச்சு, அன்பான கருப்பு தங்கம் பேர் எடுத்தாரு. மண்ணோட மாணவர்களை தத்தெடுத்த ராசா, மாணவர்கள் வளர்ச்சி பெற வழிவகுத்த ரோசா. ஐயா தொர உங்கள் பல்லாண்டு வாழணும் ஐயா தொர, ஐயா தொர உங்கள் பல்லாண்டு வாழணும் ஐயா தொர. ஊருக்குள்ள தடுப்பணை கட்டி ஏறு பூட்டதான் சொன்ன ஐயா, தேருக்குள்ள சாமி வந்து காப்பு கட்டதான் சொன்ன ஐயா. தர்மத்தோடு வாழ்ந்து வந்த காம பாரு, கரப்படியாளு நம்ம காமராஜர் பாரு. எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து வந்தாரு, இனிமையாக மக்கள் வாழ வழி வகுத்தாரு. ஐயா தொர உங்கள் பல்லாண்டு வாழணும் ஐயா தொர, ஐயா தொர உங்கள் பல்லாண்டு வாழணும் ஐயா தொர. பூமியிலும் பிளவு வரும் உங்க ஆட்சியில் பிளவில்லையே, பசும்பாலும் கரவடியும் உங்க ஆட்சியில் குறையில்லையே. வெள்ளை வேட்டி கட்ட நல்ல வெள்ளை உள்ள வேணும், உங்க முகத்தை கண்டா பெத்த தாய போல தோணும். மண்ணையாண்ட மன்னாதி மன்னன் கர்ம வீரர், மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்தாரு. ஐயாதொர புகழ் பல்லாண்டு வாழணும் ஐயாதொர, ஐயாதொர புகழ் பல்லாண்டு வாழணும் ஐயாதொர, ஐயாதொர நீ மறுபடி பிறக்கணும் ஐயாதொர, ஐயாதொர நீ மறுபடி பிறக்கணும் ஐயாதொர. நன்றி.